நீலகிரியை பிளாஸ்டிக் கழிவு இல்லாத மாவட்டமாக மாற்ற Bisleri நிறுவனம் முயற்சி. உலக சுற்றுலா தினமான இன்று புகழ்பெற்ற சுற்றுலா மாவட்டமான நீலகிரியில் தொட்டபெட்டா சிகரத்தில் சேஞ்ச் ஆஃப் பாட்டில் என்ற நிகழ்ச்சி Bisleri நிறுவனத்தின் சார்பில் நடைபெற்றது. பிளாஸ்டிக் பயன்பாடு வாழ்வோடு இணைந்துவிட்ட நிலையில் அதனை பயன்படுத்திய பின் கண்டபடி வீசியெறியாமல் மறுசுழற்சி செய்து பயன் தரக்கூடிய பொருட்கள் உருவாக்குவோம் என்று கூறிய Bisleri நிறுவனத்தினர் மறுசுழற்சி மூலம் உருவாக்கப்பட்ட இருக்கைகளை தொட்டபெட்டா சுற்றுலாத்துறை நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். நாட்டிலேயே நீலகிரியை பிளாஸ்டிக் கழிவு இல்லாத மாவட்டமாக உருவாக்குவோம் என உறுதியளித்தனர்.
இப்பதான் கூட்டிட்டு வந்திருக்காரு.
டூரிஸ்டர்ஸோட வருகை அதிகமானதுனால அவங்க எங்க என்ன சாப்பிடுறாங்களோ அதை சாப்பிட்டு அங்கேயே போட்டு போயிடுறாங்க. டஸ்ட்பின் வச்சு கூட அதுல போட மாட்டேங்கிறாங்க.
என்னங்க நீங்க, நாங்களே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இங்க வரோம். அதுல நீங்க வேற 1008 ரூல்ஸ வச்சிருக்கீங்க. நாங்க எப்படிதான் என்ஜாய் பண்றது? ஏங்க நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? நாங்களே ஒரு சேஞ்ச்காகவும் ஒரு இந்த வெதர்க்காகவும் இந்த பீஸ்ஃபுல்லான அட்மாஸ்பியருக்காகவும் தான் ஊட்டி தேடி வரோம். வந்த இடத்துல நீங்க இப்படி பண்ணீங்கன்னா அது நியாயமா? உங்க வீட்டை நீங்களே குப்பையாக்குவீங்களா?
சந்தோஷமான ஒரு தினம். ஏன்னா இவ்வளோ அழகான நீலகிரியில் இந்த என்விரான்மெண்ட்டை இப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காக நாங்கள் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும், கவர்மெண்ட்டோட சேர்ந்து, இங்கே இருக்கிற ஆள்களோட சேர்ந்து, டூரிஸ்ட்டுகளோட சேர்ந்து, ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து நம்ம எப்படி நம்ம என்விரான்மெண்ட்டை அப்படியே பாதுகாக்கலாம், இருக்கிறபடி இருக்க வேண்டியபடி பாதுகாக்கலாம். அதுதான் இந்த பாட்டில்ஸ் ஃபார் சேஞ்சோட திட்டம். பிளாஸ்டிக்ன்றது நம்ம லைஃப்பில் காலையில் டூத் ப்ரஷ்ல இருந்து ராத்திரி லைட் சுவிட்ச் வரைக்கும் நம்ம கூடயே இருக்கிற ஒரு பொருள். ஆனால் அந்த நல்ல பொருளை சரியாக பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்த பிறகு அதை சரியாக டிஸ்போஸ் பண்ண வேண்டும். டிஸ்போஸ் பண்ணி அது புது தூய மறுசுழற்சி பண்ணி அதை புது ப்ராடக்டாக டெவலப் பண்ணலாம். ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கோட main quality versatility and durability. அதை புரிஞ்சிக்காம நம்ம யூஸ் பண்ண பிறகு தூக்கி போடுறது ரொம்ப பெரிய தப்பு. அதை நம்ம சார்ட் பண்ணி different types of plastic நம்ம அந்த ரீசைக்கிளிங் அனுப்புனா அதை புது ப்ராடக்டாக நம்மளே யூஸ் பண்ணலாம். ஒரு சர்க்குலர் எக்கானமி கிரியேட் பண்ணலாம். அதுதான் நாங்கள் இங்கே இன்னைக்கு தொடங்கி வைக்கிறோம். இந்த தொட்டபெட்டா ஊட்டியில இருந்து we want to make Ooty the first hill station in the country to be plastic waste free. அதுதான் இந்த திட்டத்தோட மெயின் எண்ணம்.